டியூ டேட்டில் EMI கட்ட வேண்டிய டியூ டேட்டில் நீங்கள் கட்ட மறந்துட்டீங்க அல்லது கட்டாமல் விட்டுட்டீங்கனாலும் அதை பற்றி ஒன்றும் கவலைப்பட வேணாம். அவங்க ஒரு வாரம் கழித்து கூட அதை கட்டிக்கலாம். ஒரு வாரம் டைம் கொடுக்குறாங்க. அந்த ஒரு வாரம் கழித்து கூட கட்டிடலாம். ஒரு வாரம் கழிச்சு இல்லை, அந்த ஒரு வாரத்துக்குள்ளே கூட பணம் கட்டிடலாம், EMI கட்டிடலாம், அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்றாங்க. உதாரணமாக ஏற்கனவே சொன்ன மாதிரி மாதம் மாதம் 5ஆம் தேதி பணம் கட்டணும்னு வச்சுங்க, அன்றைக்கி நம்ம கட்டாம விட்டோம், மறந்துட்டோம். 6ஆம் தேதி ஞாபகம் வருது அல்லது 7ஆம் தேதி தான் நம்ம ஞாபகம் வருது. ஒன்றும் பதற்றப்பட தேவையில்லை. ஏன்னா 5லேருந்து 7 நாள் டைம் கொடுக்குறாங்க அவங்க கட்டுறதுக்கு, ஒரு வாரம் டைம். அப்போ 5லேருந்து 12க்குள்ளே நீங்கள் கட்டினா போதும். இதுக்கு எந்த வித சார்ஜையும் அவங்க எடுக்க மாட்டாங்க, எந்த பெனால்ட்டியும் போட மாட்டாங்க, எந்த திட்டமும் மாட்டாங்க, என்ன சார் கட்டாம விட்டுன்னு மாட்டாங்க, ஃபோன் பண்ண மாட்டாங்க, எந்த உங்களுக்கு அழுத்தமும் இருக்காது. ஸோ இது ஒரு நல்ல செய்தி. லோன் வாங்கினவங்களுக்கு மாதம் மாதம் EMI.